ஆக்சுவலி படம் பேர் வேற, நான் சொல்றேன்.
தில்ராஜ்.
படம் பேர் வந்து ஆக்சுவலி ரஜினி.
ம்.
நான் வந்து ஒத்துக்கிட்டு நடிச்ச படம் பேர் ரஜினி. ரஜினி அங்கிள் வந்து டைட்டில் ஒத்துக்கல,
ஓ ஓ, அதனால மட்டுமே தில்ராஜா வச்சிட்டீங்க.
ஸோ சேஞ்ச் ஆச்சு.
ஏன்னா அவரோட ஸ்டோரி.
அதனால தான் இவரோட கேரக்டர் பேர் வந்து ரஜினி படத்துல, படம் பேர் வந்து ரஜினி.
ம் ம்.
ஆக்சுவலி நான்
இல்லை மேடம், என்னன்னா அவருக்கு எல்லாத்துக்குமே அவர் சஜஷன் கொடுப்பாரு, எல்லாத்துக்கும் ஓகே தான் சொல்லுவாரு. ஏன் இந்த படத்துக்கு மட்டும் வேணான்ட்டாரு? ரஜினி டைட்டில் வேணாம்.
அப்படி இல்லை,
நிறைய படம் வந்திருக்குல்ல, ரஜினி டைட்டில் நிறைய படம் வந்திருக்கு, எக்ஸ்ட்ராலாம் வந்திருக்குல்ல.
இல்ல ரஜினின்னு வரல.
ம்.
எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல்லாம் விட்டுருங்க, ஏன்ட்டெல்லாம் சண்டை போட முடியாதுன்ற அதை விட்டுருங்க. பட் அது விட்டுருங்க, அது விஷயம் இல்லை. ஸோ அப்படி ஆரம்பிச்சு வந்ததுதான் தில்ராஜா.
மேடம், ரஜினி பேர் வேணான்னு ரஜினி சொன்னாரு.
ஏன்னா ரஜினியை வந்து இதுல கொண்டாடி இருக்கீங்க, சரிங்களா? ரஜினி இதுல வந்து கொண்டாடி இருக்கீங்க, அவர்கிட்ட இந்த கதை கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க.
ஆமாம்,
இல்ல சொல்ல இல்ல, அவருக்கு தெரியாது,
ஓ, அதனாலதான் வேணான்ட்டாரோ?
மேடம் கேமரா
உண்மையா அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரியாது. அண்ட் ஜஸ்ட் ஒரு எல்லாருக்குமே வந்து என்னன்னா அவங்க பேரு வச்சு ஒரு படம் எடுக்கும் போது வந்து யோசனை வரும் இல்லையா, என்ன எடுப்பாங்க, என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க தெரியாது. அந்த மாதிரி ஒரு விஷயம்தான். பட் இவங்களும் அப்ரோச் பண்ணல. ஏ வெங்கடேஷ் சார் எப்படின்னா, அவருக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ், அவருக்கு இருக்கிற கனெக்ஷன்ஸ் வந்து வேற லெவல், பெரிய லெவல் டைரக்டர் அவர். ஆனா அவர் அது எதுவுமே யூஸ் பண்ண மாட்டார். அவர் அந்த மாதிரி வந்து போக மாட்டார். அதனால அவர் கேட்கல, அவ்வளவு
மேடம், ரஜினி பேரை ரஜினி வேணான்னு நீங்க சொல்லலாம். தில்ராஜு ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஆச்சு, விஜய் வச்சு அவ்வளோ பெரிய படம்லாம் முடியும். அவர் டைலாக் வேற படத்துல வச்சிருக்கீங்க. சாங் வேணுமா சாங் இருக்குது, ஃபைட் வேணுமா ஃபைட். அவர் எதுவும் வருத்தப்படுவார்னு யோசிக்கலையா?
யோசிச்சாங்க. அவர்கிட்ட பேசணும்.
அவர் பப்ளிசிட்டியா
அப்போ அவர் அண்ணன் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைனாரு. அவர் மீட் பண்ணலான்னு போகும்போது அவர் நம்ம power star Pawan Kalyan sir வந்து எலெக்ஷன் ஜெயிச்சதுனால அவர் பிஸியாக இருந்தார், போக முடியல.
பிரச்சனை வரலங்க.
இல்ல.
இந்த வீக்ல சார்
அதே மாதிரி இப்போ இந்த டயத்துல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கீங்க. ஏன் கேட்குற இந்த கேள்வி என்ன, இப்போ படத்துல உள்ள பாக்குறப்ப எனக்கு முன்ன பின்ன இருந்தவங்களாம் நீங்க ஜெயம் ரவி லுக்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஜெயம் ரவி ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. இந்த டயத்துல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணா ஒரு பெரிய பப்ளிசிட்டி கிடைக்கும்னா இல்ல
சும்மா வாய மூடுங்க. ஏங்க இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் அண்ணா?
இல்ல ஒரு லுக்கு, அந்த லுக்கு இருக்காருன்னு எல்லாருமே சொல்றாங்கல்ல.
அது ஓகே, அதுக்கும் ஜெயம் ரவி பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
நம்ம படத்துக்கு பப்ளிசிட்டியா பண்ணிப்போம்னு தான் கேட்கிறேன் நான்.
அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த படம் நாங்க எடுத்து 2 இயர்ஸ் ஆகுது. ஆக்சுவலி 2 இயர்ஸ் ஆச்சு.
சரி, இந்த படத்தோட ப்ரொடியூசர் பழனிவேல் ஏன் வரல இது வரைக்கும்? எந்த ஒரு ப்ரொமோஷனுக்கு எதுக்குமே வரலையே. படத்தோட ஒரிஜினல் ப்ரொடியூசர் பழனிவேல் தானே?
அவர் ஆமாம் ஆமாண்ணே, அவர் வந்து
கதையை வந்து அவரோட கதைன்னு தான் போட்டிருக்கீங்க. அவர் எந்த ஒரு
ஆமாம் ஆமாம்.
கிளம்புறீங்களாக்கா?
ப்ரொமோஷனுக்கு எதுக்குமே வரல.
சூப்பர்க்கா.
சரிங்க, நான் இந்த படத்துல என்னங்க நடிச்சிருக்கிறேன்? ஒண்ணுமே நடிக்கல. நான் நிக்கிறேன், இல்ல நான் நிக்கிறேன், ஹீரோயின் இல்ல,
இல்ல, நான் அதெல்லாம் கேட்டுருவோம் மேடம், நான் அதெல்லாம் கேட்டுருவோம், நீங்க கவலைப்படாதீங்க.
அதுதான் சொல்றேன். ஸோ சம்டைம்ஸ் சினிமாங்கிறது வந்து இல்ல, அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலை தான்
கீழே கீழேண்ணா. ஆ.
மாறிடுச்சு, கை மாறிடுச்சு, அவ்வளவு.
ஃபைட்டு காட்சியெல்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து நடிச்சீங்களா? அதை
சொல்லுங்க, நல்லா நல்லா இருக்கு. நமக்கு இது கிடைக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு. இதில் நம்மளால என்ன பண்ண முடியுமோ, எதை காமிக்க முடியுமோ அல்டிமேட்டாக அதெல்லாம் பண்ணிட்டேன். வேற ஒன்றும் இல்லை.
நீங்க ஒரு ஹீரோ மெட்டீரியல் சரிங்களா? உங்ககிட்ட வந்து ஒரு ஏஜ்டான ஒரு கதை சொல்றாங்க, அப்பா கேரக்டர், அம்மா இருக்காங்க, குழந்தை பெரிய குழந்தை அப்படின்னு சொல்லும்போது நீங்க என்ன சொன்னீங்க? ஏன்னா நீங்க ஹீரோ மெட்டீரியல் பார்த்தோன்னே ஃப்ரீல அப்படிதான் இருக்கீங்க. அப்படி எடுத்தும் ஏன் வந்து இது மாதிரி ஃபேமிலி சப்ஜெக்டா போறீங்க? ஒரு லவ் ஃபைட்டு.
ஆனால் நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
ஓ,
அது இல்லாமல் ஏ வெங்கடேஷ் சார் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறது அதை விட ரொம்ப பெரிய விஷயம். நம்ம அந்த நேரத்தில் இதெல்லாம் ஒன்று நமக்கு வாய்ப்பு கிடைச்சி நம்ம ஜெயிச்சு வந்தாலே போதுண்ணே, அது அவ்வளோதானே. வேற ஒன்றும்.
ஃபியூச்சர்ல இதே மாதிரி தான் இல்லாட்டி ஃபுல்லா ஹீரோவா பண்ணுவீங்களா ஸ்டண்ட் எல்லாம்?
இது கொஞ்சம் நம்மளை தூக்கி விட்டுருச்சுன்னா நல்ல நல்ல படம் பண்ணோண்ணே. அது இப்படி தான் பண்ணோம் அப்படி தான் பண்ணோன்னு இல்லை.
சார். அதே மாதிரி vanitha படத்தை நாங்கள் வேற மாதிரி எதிர்பார்த்து வந்தோம். அவங்க இங்கே ஹீரோயின் வரலன்னு வருத்தப்பட்டாங்க. நாங்கள் அவங்களே இன்னமும் ஹீரோயினாக நினச்சிட்டு இருக்கோம். நீங்கள் எப்படி துணிச்சலாக அம்மாவாக்குனீங்க? அதாவது அம்மா
A Venkatesh sir, sir
நான் இது பண்ணலண்ணே.
அதான் கேட்குறேன், அதான் director வரல இல்லை, உங்கள்கிட்ட தான் கேட்குறேன்.
A Venkatesh sir. See, actually நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இன்னொரு விஷயம் நான் வந்து இங்கே சொல்லி ஆகணும். ஏ வெங்கடேஷ் சார் வந்து இன்னைக்கு இங்கே வர வேண்டியது, பட் ஒரு முக்கியமான ஃபேமிலி ஃபங்க்ஷன், ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃபேமிலி ஃபங்க்ஷன் வந்து வர முடியாத காரணம்னால இன்னைக்கு இங்கே இல்லை. பட் அவரோட சார்பில் தான் நான் இங்கே வந்தேன். ஆக்சுவலி இந்த படத்துக்கும் எனக்கும் பெரிய ரிலேஷன்ஷிப்னு சொல்ல முடியாது. நானும் ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு 2 நாள் ஒர்க் பண்ணேன், அவ்வளோதான். பட் சார் மேலே எனக்கு அவ்வளோ மரியாதை இருக்குது. லிட்ரலி we both, நானும் ஏ வெங்கடேஷ் சாரும் வந்து we are like cinema மேலே ஒரு பேஷன் இருக்குது. சினிமா பற்றி பேசிகிட்டே இருப்போம். இந்த படம் நீங்கள் பாருங்கன்னு வேறு, நான் இந்த படம், நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்ணுறோம். Even Sathya, we all talk about films. We are very passionate about films. That is why I am here today to represent him, because ஏன்னா அவரால் வர முடியாத ஒரே ஒரு காரணத்தினால்தான் நான் வேற விஜய் டிவி பிக் பாஸோட கர்டன் ரேசர் இவெண்ட்ல இருந்தேன் நான். அக்டோபர் 6 வந்து பிக் பாஸ் லான்ச் ஆகுது. Vijay Sethupathi is doing season 8. அதுக்கு முன்னாடி அந்த ஈவெண்ட் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் வரோம். ஸோ அதை முடிச்சுட்டு இங்கே வந்தேன். பட் ஏ வெங்கடேஷ் சாருக்காக தான் வந்தேன். ப்ளஸ் this கை. ஏன் இந்த கைனா எனக்கு I don't know him actually. நான் ஒரு 2 நாள் தான் ஒர்க் பண்ணேன். ஆனால் ஒரு ப்ரொடியூசரோட வலி என்னங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியும். ஒரு ஆர்டிஸ்டாக இருந்து இப்போ யாரோ கேட்டாங்க ப்ரொடியூசர் பற்றி, சுச்சுவேஷன் சர்க்கம்ஸ்டான்சஸ் தான். படம் ரிலீஸ் ஆகணும், அவ்வளோதான். யார் இருக்காங்க யார் இல்லைங்கிறது முக்கியம் கிடையாது. படம் ரிலீஸ் ஆகணும். நல்ல படங்க. எனக்கு பார்த்த வரைக்கும் நிஜமா சொல்றேன், நான் ஒரு ஆர்டிஸ்டாக தான் பேசுறேங்க. எனக்கு ஏ வெங்கடேஷ் சாரை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஒரு டைரக்டரா. இன்னைக்கு ட்ரெண்ட்ல ஒரு டைரக்டர் என்ன எடுப்பாரோ அந்த விஷுவல் வந்து அவர் கொடுத்துருக்காரு. அது எனக்கு ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது.
Okay okay.
But as a hero வந்து நின்று ஒரு படத்தை ரிலீஸ் பண்றதுங்கிறது வந்து பெரிய விஷயம். பணமும் செலவு பண்ணி அந்த எஃபர்ட் போடுறதே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். And I think he's acted very well actually. நல்ல ஒரு ஹீரோ மெட்டீரியல், நல்ல சப்ஜெக்ட்ஸ் தேர்ந்தெடுத்து பண்ணா கண்டிப்பா ஜெயிப்பாரு.